ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காரைக்குடியிலிருந்து coimbatore சுமாராக ஒரு 330 கிலோமீட்டர் இருக்குதுங்க. ஸோ இதை நம்ம பஸ்ஸில் போகணும் அப்படின்னா 220 ரூபாய் கவர்மெண்ட் பஸ்ஸாக இருந்தால் கட்டணம் ஆகுது. இதுவே ஆம்னி பஸ்ஸாக இருந்தால் 500 ரூபாய்க்கு மேலே ஆகுங்க. அது கிட்டத்தட்ட 1000 ரூபாய் சீசனை பொறுத்து ஆகும். இதுவே நாம ஒரு ட்ரெயினில் போகிறதா இருந்தால் வெறும் 120 ரூபாயில நம்ம போயிடலாம். பஸ்ஸில் போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7.5 ஹவர்ஸ் ஆகுங்க coimbatore போகிறதுக்கு. இதுவே நான் சொல்கிற மெத்தடில் ட்ரெயினில் போனீங்க அப்படின்னா 8 ஹவர்ஸ் ஆகுங்க. ஸோ ஒரு half an hour to 40 minutes தான் வந்து வித்தியாசம் இருக்கும். ஸோ உங்களுக்கு டைம் ஒரு பெரிய மேட்டர் இல்லை, நம்ம ரொம்ப குறைந்த கட்டணத்தில் coimbatore க்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற வழிமுறையை ஒரு தரம் பின்பற்றி பாருங்க. அதாவது காலையில் 9:40க்கு திருச்சிக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் இருக்குதுங்க. அந்த ட்ரெயின்ல ஏறி திருச்சிக்கு 11:30க்கெல்லாம் வந்துடலாங்க. திருச்சிக்கு 11:30க்கு வந்துட்டீங்க அப்படின்னா திருச்சியிலிருந்து palakkad டவுன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ட்ரெயின்ல 1 மணிக்கு அந்த ட்ரெயின் இருக்குதுங்க. அந்த ட்ரெயின்ல 1 மணிக்கு ஏறினீங்க அப்படின்னா ஈவினிங் 6 மணிக்கெல்லாம் coimbatore ஜங்ஷன் போயிடலாம். அந்த ட்ரெயின் திருச்சியிலிருந்து karur, erode, tirupur வழியா coimbatore போகுது. ஸோ நீங்க இதே ட்ரெயினை பயன்படுத்தி திருப்பூருக்கு போகலாம், ஈரோட்டுக்கும் போகலாம், கொடுமுடி போகலாம். ஏற்கனவே ஈரோட்டுக்கு குறைந்த கட்டணத்துல எப்படி போறது அப்படிங்கிற ஒரு காணொளி ஒன்று நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்க. அந்த ட்ரெயினை யூஸ் பண்ணி போற வழியில என்னென்ன ஊரெல்லாம் இறங்கி பார்க்கலாம், சுத்தி பார்க்கறதுக்கெல்லாம் என்ன இருக்குங்கிறத எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்குறேன். முடிஞ்சா அதையும் பாருங்க. இந்த ட்ரெயின் திருப்பூருக்கு ஈவினிங் 4:30க்கெல்லாம் போயிடுங்க. ஸோ இது ஒரு டே டைம் டிராவலாக இருக்கும். காரைக்குடியிலேயே எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் டிக்கெட் வாங்கிக்கோங்க. coimbatore க்கு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் டிக்கெட் வாங்கிக்கோங்க. 120 ரூபாய் கட்டணம். ஒருவேளை நீங்க tirupur போகணும்னு நினைச்சீங்கன்னா இதே ட்ரெயின்ல 105 ரூபாயில திருப்பூருக்கு போகலாம். ஈரோடுக்கு போகணும்னா 90 ரூபாய் கட்டணங்க. பாலக்காட்டுக்கே போகணும்னா வெறும் 135 ரூபாயில நீங்க காரைக்குடியிலிருந்து பாலக்காட்டுக்கு நைட்டு 8:30 மணிக்கு போய் சேர்ந்துடலாம்.
என்ன நண்பர்களே, அடிக்கடி coimbatore palakkad போகிறவங்களா இருந்தால் ஒரு முறை ட்ரெயினில் இந்த மாதிரி போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இதையே தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் இது மாதிரி coimbatore க்கும் பாலக்காடுக்கும் அடிக்கடி போகிறவங்களா இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கு உதவுங்க. மேலும் இந்த வீடியோ பற்றி கமெண்ட்ஸை தெரிவிக்க மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.